பின்னால வானம் வந்தா சொல்லும், பள்ளம் கிடந்தா சொல்லும். சரியோ?
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம்? நான் கொழும்பை சுற்றி பார்க்க போயிட்டு இருக்கேன். சொல்லுங்க.
குழந்தை பிள்ளை இஞ்ச அந்த குழந்தை பிள்ளை நடந்து மெல்லமா நடந்து போய் கொண்டிருக்குது. இந்த குமரிய தூக்கி வச்சு கொண்டு
அப்போ என்ன செல்லமே.
லியோன் குட்டி எங்க போறீங்க? ஆட்டோக்கு.
வணக்கம் ரோவலே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா கொழும்புல நிற்கிறோம். கொழும்பு இன்றைக்கு புது வருட பிறப்பு. ஆனால் ரோட்டில் வந்து ஒரு தரமே இல்லை, பெருசாக ஆட்கள் குறைவாக இருக்குது. சரியான எல்லாரும் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. நாங்கள் இன்றைக்கு நிறைய இடம் போக போகிறோம். அப்போ எங்கெங்கே போகிறோம்னு சொல்லி காட்டுறோம். போவோம் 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 போவோம். கொழும்புல இன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் சரியான குறைவாக இருக்குது. எல்லாரும் வந்து ஊருக்கு போயிருப்பாங்களா. அப்போ நான் வேறு வேறு இடங்களுக்கு தான் போக போகிறோம். இங்கே பெருசாக புது வருஷம்னு சொல்லி இங்கே கொண்டாட்டம் ஒன்றையுமே காண இல்லை. பெருசாக கடையில் மட்டும் பூட்டியிருக்கிறாங்க, எல்லா கடையிலும் பூட்டியிருக்கிறாங்க. எந்த வித பெருசாக அலங்காரங்கள் அப்படி எதுவுமே இல்லை. கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. ஆளும் வளமையான கொழும்பை விட இன்றைக்கு வந்து ஆட்கள் நடமாட்டம் சரியான குறைவாக இருக்குது. எல்லாரும் வெளி மாவட்டத்துலேருந்து தான் வேலை செய்வாங்க. எல்லாரும் வந்து ஊருக்கு போயிட்டாங்களா. அப்போ கொழும்பு வந்து ஒரு வெறிச்சோடி மாதிரி தான் வெறிச்சோடி போய் கிடக்குது. வேறு வேறு இடங்களில் பாவம் சில வேலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க் வழியில் நிறைய பேர் இன்றைக்கு போவாங்க. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு புது வருஷம் தானே. இப்போ நாங்கள் அங்கெல்லாம் போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வ வழியில் நிற்கிறோம். இளநீ எல்லாம் விற்கிறாங்க. இல்லைங்க.
இளநீ ஒன்று குடிச்சிட்டு போனான்.
முன்னுக்கு வந்து கேத்தியும் மச்சாலும் மச்சானும் நடந்து போகிறாங்க. லியோன் நடந்து போகிறான். அங்கே டியா தான் சின்ன பிள்ளை மாதிரி அப்பாட்ட ஏறி இருக்கிறார். கேத்தி, இந்த கொழும்பு பயணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன லக்கேஜ் கவருக்கு தானே கூட்டிட்டு வந்தீங்க?
லக்கேஜ் கவரதுக்காண்டி ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கிறோம்.
பிள்ளைய காவ லக்கேஜ் காவ நீங்க வீடியோ எடுக்க என்ன?
இன்றைக்கு பெருசாக ஒரு கடையிலுமே இன்னும் வந்து துறக்க இல்லை. இங்கே 10 மணி, இப்போ நான் 10 மணிக்கு போயிட்டு இருக்கிறேன் மார்னிங். ஆனால் ஒரு கடையும் வந்து இப்போ திறந்தில்லை.
நாங்கள் இப்போ மகராமா போகிறதுக்கு வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஃபுல்லாயே வந்து ரோட் ஃபுல்லாயே ஆட்களும் இல்லை, ஒரு தரம் இல்லை. பஸ்ஸுக்கு நிறைய நேரம் ஆகிட்டு வெயிட் பண்ண. முந்தைய என்ன சொன்னால் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வரும். இந்த நாங்கள் இப்போ கேத்திக்கு வந்து செம்ம என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்க போகிறோம்.
என்ன எடுக்க போறீங்க?
கடையெல்லாமே பூட்டி இருக்கு.
இங்க வாங்கணும் டியா. டியா அவள் வேணும் அங்க அங்க.
மச்சானும் வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டு இருக்கிறான் ஒரு ஆப்பில். அதே மாதிரி கேத்தியும் வந்து ஒரு ஆப்பில் வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டு இருக்குது. ஆனால் யாருமே வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க இல்லை. இன்றைக்கு பண்டிகை காலனுடைய எல்லாருமே வந்து ஊருக்கு போயிருப்பாங்க. டிரைவர்ஸும் இல்லை. 700 ரூபாயிலேருந்து போடுறதுலையும் கடைசி 1500 ரூபாயிலாம் வந்து ஒரு அக்செப்ட் பண்ணினான்.
கோயிலுக்கு வட்டியோட போகணும் அந்த இதான வட்டி வட்டி இல்லாமல் போகிறதான அது மாதிரி இதில் இருக்குகள் தானே.
ஆனா கூடுதலா எல்லாம் ஒயிட் ஹோட்டல் போங்க.
ஆ
ஒன்று ரெண்டு தான். அதுல வீடியோ எடுங்க. அதுல இஞ்சாலி பக்கம் சைக்கிளிங் பாக்க காட்டுங்க. அப்படியே அந்த பக்கம் இடது பக்கம்.
இதா
ஓ சைக்கிளோட எக்ஸசைஸ். இந்த சைக்கிள் ஓடி போங்க.
இருக்கு. ஆ
இப்போ நாங்கள் போகிற பிளான் பண்ண இடத்துக்கு போவாட்டி கடைசியாக இங்கே தான் கூட்டி கொண்டு வந்து எங்களை போய் காட்டுறதை முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த குளத்தை சுற்றி சைக்கிளிங் ஓடலாமா? அப்போ நாங்கள் இப்போ போகிறது வந்து மகராமாவில் வந்து நிறைய உடுப்பு கடை கிடக்காம பார்க்க போகிறோம். ஒருவேளை அங்கே இன்றைக்கெல்லாம் பூட்டன்னு சொன்னால் கடைசியாக எங்களை கொண்டு வந்து இதில் சைக்கிளோட விடுவோம்.
இதுல வர்றதுக்கே நீ முதலாவது பிக் போட்டு கிடைக்கணும் எங்களுக்கு இங்க வர்றதுக்கு.
4 ஃபோனில் ஃபோனை போட்டு நாங்கள்
இந்த நிறைய சைக்கிள் நிக்குது பாருங்க.
முதல் உடுப்படுத்திட்டு விளையாடுற சரக்கு போயிட்டு அப்புறம் இங்க வருவா.
சைக்கிளிங்.
இந்த ஸ்போர்ட்ஸ் நடக்கிறது தானே? ஓ, இது மைதானங்கள் அப்படி ஸ்போர்ட்ஸாக நடக்கிறதா இங்க?
கேள்விப்படல பெரிய
இந்த வராங்க. அந்த அப்படி அவ்வளோ வித்தியாசத்துல போகுதோ அது? அப்பா
சரி, கடைசியாக எங்களுக்கு சைக்கிள் ரேஸும் காட்டியிருக்கிறார் சிவாங்கி. சரியா, சைக்கிளிங் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி நோட்டீஸ்
தண்டை ஏரியான்னு இங்கே இழுத்து கொண்டு வாராள். சரியோ, தன்னைக்கு தெரியும் தண்டை ஏரியான்னு இழுத்து கொண்டு வாராள். கடைசியா மகரகமால ஒன்றும் இல்லாம இருக்கட்டும்.
ஃபுல்லாக சைக்கிள் ஓடுறதான் காட்ட போகிறாள் எங்களுக்கு.
என்ன சொல்லுவாங்க?
அந்த முடியும் அங்க
ஓ, இவ்வளவு வித்தியாசத்துல போறாங்க. இஞ்சி இது அடுத்த வித்தியாசத்துல போகுது.
எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்றுதான், வித்தியாசத்துல போற வித்தியாசத்தை சொல்லி.
எவ்வளோ வேகமாக போகிறாங்க பார்த்தீங்களா?
பச்சு பச்சா நடக்குது. பட்டு சிவரில் அடிச்சு.
டியா சைக்கிள் என்ன ஓடுவீங்க?
அந்த கார் என்ன பாவத்தை சைக்கிள் செம்மையா ஓடி விடுறேன்னு சொல்லி.
அவங்கள மாதிரி ஃபாஸ்டோடு,
அவங்கள மாதிரி ஃபாஸ்டா ஓடுவாளாம்.
அவங்கள விட வேகமா.
ஓ மடையா.
என்ன
இது ஒரு பட்ஜெட்டில் காட்டி இங்கே பெரிய நிறைய வந்து ஹேப்பியில் வராங்க.
சைக்கிள் எடுத்துக்கொண்டு அப்படியே டாக்டர் அவன்
கடையில் திறந்து ஜனங்கள் வருகிறது. இதான் மகரகம சந்தை இங்க.
எது?
மெல்ல மெல்லமா போகாமல்.
மது
இல்ல, வெறிச்சோடி போய்க்கிறாங்க எல்லாம்.
ஹரி ஹரி ஓ.
மாதிரி தெரியலையே.
இப்ப நாங்கள் வந்து நிக்கிற இடம் வந்து மகரகம இடத்துல நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உடுப்புகள் எல்லாம் மலிவான்னு சொல்லி தான் எங்களை கூட்டிக் கொண்டு வந்தவங்க. இந்த இடம் ஃபுல்லாய வந்து பேமெண்ட் இருக்கிறதா. நேற்று இன்றைய புது வருஷம் நேற்று இல்ல, நேற்று நாங்க வந்திருக்கோம். ஆனா இன்றைக்கு இதுல பேமெண்ட் இருந்த அடையாளமே இல்ல. எங்களை கூட்டிக் கொண்டு சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, நல்லூர் திருவிழா மாதிரி ஆக்கள் நிப்பாங்களேண்டு ரோட்டே ஃபுல்லா வெறிச்சோடி போய் கிடக்கு. அப்ப நாங்க அங்கால போய் பார்க்க போறோம். வேற வேற கடையிலும் இருக்கா தனியா பெரிய கடை மாதிரி.
நாங்க சொன்னாங்க வெளிக்கிற இல்லையாண்டு.
இங்க வந்து இங்க மலிவு விலையில வந்து உடுப்பு எடுக்கலாம்ண்டாக்காண்டி நாங்க வந்தாங்க.
நாங்க கொஞ்சம் ரோட்டு நிலைமையை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம், இங்க ஜனங்கள் இருக்காது, பேமெண்ட் இருக்காதுன்னு. மது தான் கூட்டிக் கொண்டு வந்தாங்க.
கிட்டத்தட்ட 1400 ரூபா புக் பண்ணி கார் புக் பண்ணி வந்தோம்.
பஸ் இல்லையன்றதான் சொன்னாங்களோ.
நான் இந்த இடத்துக்கு வர பஸ் ஒண்ணுமே வேற இல்லை. அப்ப அதை நாங்க கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும்.
ரூட் எல்லாமே
இதால பஸ் நிறைய போறத இங்கால ஏற்கனவே வந்தவங்க யாரும் இருப்பீங்க, பார்த்தா சொல்லுங்க, இங்க உண்மையிலேயே உடுப்பு கடை இருந்ததா கிணத்த காரம் மாதிரி நாங்கெல்லாம் தேடி திரியிறோமான்னு சொல்லி.
இப்ப திரும்பி போகாம இங்க எதுக்கு?
இப்ப நாங்க வந்த நாங்களா அப்ப அவங்க சொன்னாங்க சில இடங்கள்ல வேற இடங்கள்ல உடுப்பு போட்டு கடையா இருக்குது, அங்க போய் பாப்போம். அப்ப போயிட்டு இருக்கிறோம். இந்த டியா பால்குடி பால்குடி பால்வாடி என்பது இந்த பெரிய மனுஷன் வாரான். எல்லாரும் நிக்கிறோம் இங்க. என்னுடைய எல்லாம் மாமா பூட்டு எல்லாம் பூட்டி தான் இந்த கடையெல்லாம் பூட்டி இருக்கிறாங்க. நாங்கள் இப்ப இந்த மிஷின்ல வந்து பெயில் தான் இருக்கு. இதுக்குரிய முழு பொறுப்பையும் வந்து சுவாங்கி ஏற்றுக்கொள்ள போறா. இந்த பிளேஸ் வந்து நாங்க இன்னைக்கு வார ஐடியா இருக்க இல்ல, சும்மா நார்மலா நாங்கள் வேற பிளான் எல்லாம் வந்து நாங்கள் அப்ப இங்க போவோம் உடுப்பு எல்லாம் மலிவுன்னு சொன்ன ஒரு வார்த்தைகளுக்காண்டி வந்து நாங்கள் பாப்போம், ட்ரை பண்ணுவோம், அங்கால போய் பாப்போம். என்ன பிரச்சனை கேட்டு பாருங்க. ஹலோ, என்னது 400?
அங்கே பார்த்துட்டு வருவோம், பார்த்துட்டு.
அப்பா பாத்தியா, அவனே சொல்றானா அப்பா.
மது அண்ணாக்கு இப்படி ஒரு சோடி வாங்கி கொடுப்போம்.
ஐயே மேகி அது இது எவ்வளவு?
2400.
ஆ ஃபுல்லாயா?
2400.
அது ஓகே ஓகே.
இதெல்லாம் இது வந்து ஃபுல்லாயா பேமெண்ட் தான். நாம இங்க எல்லாம் வந்து மலிவா நான் பூட்டி இருக்கிறாங்க. எல்லா கடையுமே பூட்டி தான் இருக்குது. அப்ப நான் இங்க இருந்து கிளம்ப போறேன். அதுல இருக்கு, அதுல போய் கேட்க புரியல. சரி, இப்ப நான் வந்தபடி அதுலயே ஒரு கடை இருக்கு, சும்மா கேட்டுட்டு போவோம். வெளியே ஒன்று நான் திறந்து இருக்கு, போட்டு போவோம். 4 பேர் ஆட்டோவுக்கு அந்த நாலு பேரும் வந்து நாங்க மாறி மாறி புக் பண்ண போட்டதுக்கே யோசிச்சிருக்கோம். என்ன போறாது அதுக்கு ஐயா கடையெல்லாம் பூட்டாங்கால பூட்டா பாப்போம், அங்கே பார்த்துட்டு வருவோம்.
என்ன பாக்குறீங்க?
உடுப்பு தான் பார்க்க வந்த நாங்கள். எல்லா கடையும் பூட்டி இருக்கு.
என்ன என்ன சொல்லிட்டா?
சோர்ஸ் இல்ல, சின்னவங்களை தான் பார்க்கணும். கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க. இதான் நல்லூர் திருவிழா மாதிரி கூட்டம் இருக்குன்னு சொன்ன ரெண்டு சுவாங்க இருக்க. கடை எல்லாமே பூட்டு பெரும்பாலும்.
சொல்ல சொல்ல கேட்காம கூப்பிடுங்க.
ஆனா வளமையா இங்க வந்து மலிவு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. டியாவும் மழை தொடங்கிட்டாலும். அப்ப நாங்க போக போறோம். இன்றைக்கு எல்லா கடையுமே பெரும்பாலும் பூட்டு தான். வாங்க நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். உங்களை
அம்மா.
கேட்டி வந்து அம்மாண்டு கத்துனது பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஃபோர்ட் சிட்டிக்கு போகிற ஐடியா இருந்தது. அப்போ ஃபோர்ட் சிட்டிக்கு போகிறதுக்கு அதில் இருந்து கொண்டு நாங்கள் டாக்ஸிக்கு போட்டோம். 2000 ரூபா பேமெண்ட் காட்டிக்குது. ஏற்கனவே அங்கே போகிறதுக்கு நாங்கள் வந்து 1500 ரூபா பேமெண்ட் பண்ணியிருந்தோம். அப்போ மொத்தமாக 3500 ரூபா காசு நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்தபடியாக பே பண்ண வேண்டி வந்துட்டுது. இதே நாங்கள் மற்ற பக்கத்தால் போயிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு குரியர் தான் முடிஞ்சிருக்கோம். ஓகே, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நாங்கள் புக் பண்ணினோம். என்னென்னு சொன்னால் இங்கே பஸ்ஸில் போகிறதுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், முடியாது, பஸ்ஸுகளும் இல்லை. அப்போ இது எங்களுக்கு ஈஸியாக இருந்தபடியாக தான் இப்படி நாங்கள் டேக்ஸியில் புக் பண்ணி போகிறோம். கொழும்பு ரொம்பவுமே வந்து இப்போ ரொம்ப ரொம்ப அழகாக வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருளில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். பில்டிங் எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே வந்து நிறைய காலமாக இருக்குது தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்கள் வந்து புதுசு புதுசாக வந்துட்டுது. கட்டடங்கள் எல்லாம் வந்து நல்லா கிளாஸ் செட்டப்பில் செய்திருக்கிறாங்க ஃபுல்லாக வந்து. இது எல்லாமே பழைய கட்டடங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. இந்த வியூவில் ஒரு வெளிநாட்டில் நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் போர்ட் சிட்டிக்கெல்லாம் போயிட்டு ஃபைனலாக வந்து உடுப்படுப்போம். சரி, போக போகிறோம், வெளுக்கிட போகிறோம்.
உடுப்பு எடுப்போம்னு பார்த்தா இப்போ தான் வந்து ரோட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வராங்க. இப்போ ஒரு 5 மணி அப்படி வரும். ரோட்டால் வந்து ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலேருந்து வராங்க. இது நாங்கள் பீச் சைடில் போயிட்டு இருக்கிறோம். கடைக்கு உள்ளிட்டோன்னே நான் சொன்ன வழியாக நான் வந்து இனிமேல் உங்களுக்கு உடுப்பு எடுக்க மாட்டேன், நீங்களே போய் எடுத்துகிட்டு வாங்க. என்னென்னு சொன்னால் நான் கடைசியாக 2-3 உடுப்பு எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து சரியான எப்படி நல்லா இருக்குதா இல்லையான்னு சொன்னால் சூப்பராக இருக்குது, இல்லை பிடிச்சிருக்கான்னு சொல்லி எந்த வார்த்தையுமே வந்து வேறு இல்லை. உண்மையிலே கேர்ள்ஸுக்கு வந்து உடுப்பு எடுக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். அது ரொம்ப ஒரு போய் போய் ஒரு கடையில் கேட்டு இந்த கலர் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படி எல்லாமே பார்த்து பார்த்து ஒரு விடயம் பார்த்து வெக்கம் வர இருக்கும். அது எல்லாத்தையும் விட்டு உடுப்படுத்திட்டு வர்றது ஒரு விடயம். அப்படி உடுப்படுத்திட்டு வரும்போது ஒன்றுமே சொல்லலைன்னு சொன்னால் ரொம்பவே வந்து கேட்டுதான் ஆகும். அப்போ நான் சொல்லிட்டேன் நீங்களே உடுப்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கெல்லாம் எல்லாம் பார்த்து எடுத்தாங்க. அப்படி எல்லாம் எடுத்து முடிய ரொம்ப லேட் ஆகிட்டுது. நான் பெருசாக எதுவுமே எனக்கு எடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக்கோ கமெண்டோ பண்ணுங்க. தொடர்ந்து எங்களோட வீடியோ உங்க நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.